தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசியலுக்கு அப்பாற்பட்டு சமுதாய நலனுக்காகவும் இயற்கை விவசாய நலனிற்காகவும் தான் செய்து வரும் பணிகள் குறித்து சிலர் வதந்தி பரப்புவதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். விவசாய நிலத்தை தான் வாங்கியது உண்மைதான் என்றும் தெரிவித்துள்ள Annamalai, அதை தன்னுடைய மற்றும் தனது மனைவியுடைய சேமிப்பு மற்றும் கடன் ஆகியவற்றை பயன்படுத்தி வாங்கியதாக விளக்கம் அளித்துள்ளார். கடந்த இரண்டு மாதங்களாக தனது வங்கி கணக்கு மூலம் அந்த கடனுக்கான மாதாந்திர வட்டியையும் செலுத்தி வருவதாக Annamalai தெரிவித்துள்ளார். நிலத்தை பதிவு செய்யும் போது தான் அங்கு செல்லவில்லை என்று கூறுபவர்கள் பவர் ஆஃப் அட்டார்னி மூலம் அசையா சொத்தை வாங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று Annamalai தெரிவித்துள்ளார். ஜூலை பத்தாம் தேதியன்று காலப்பட்டி பதிவு அலுவலகத்தில் தனது மனைவி அகிலாவுக்கு தனது பவர் ஆஃப் அட்டார்னி வழங்கப்பட்டது என்று Annamalai தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த நிலத்தை பதிவு செய்வது தொடர்பாக தமிழக அரசுக்கான பத்திரப்பதிவு முத்திரைத்தாள் மற்றும் இதர கட்டணம் என நாற்பது லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபாய் செலுத்தியிருப்பதாக Annamalai தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் P M E G P திட்டத்தின் கீழ் பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கான விண்ணப்பித்திருப்பதாக தெரிவித்த Annamalai, அந்த விண்ணப்பம் பரிசீலனையில் இருப்பதாக கூறியுள்ளார். தனது அடுத்த ஆண்டு வருமான வரி அறிக்கையில் இவை அனைத்தும் பிரதிபலிக்கும் என்றும் Annamalai தெரிவித்துள்ளார். தான் இதுவரை வாங்கிய முதல் மற்றும் ஒரே அசையா சொத்து இதுதான் என்று தெரிவித்துள்ளார் Annamalai. இளைஞர்களுக்கு உதவ விரைவில் மற்றொரு முதலீட்டு நிறுவனத்தை தொடங்கும் ஆரம்ப கட்ட பணிகள் ஈடுபட்டு வருவதாக Annamalai அறிவித்துள்ளார். தனது அனைத்து செயல்களிலும் நேர்மையையும் உண்மையையும் கடைபிடித்து வருவதாக கூறிய Annamalai, சிலர் தன் மீது வைத்திருக்கும் சந்தேகத்திற்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் தனது மரியாதை கலந்த நன்றிகள் என்று தெரிவித்துள்ளார். குறை சொல்வதற்காகவே நேரத்தை வீணடிக்காமல் இனியாவது நேரத்தை பயனுள்ளதாக செலவிடுவீர்கள் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளிப்படுத்துவதாக தனது அறிக்கையில் Annamalai கூறியுள்ளார்.